ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் H R samayal. இப்போ வந்து இன்றைக்கி எங்கள் வீட்டில் மீன் குழம்பு கோஸ் கூட்டு தாங்க சமையல். நீங்கள் என்ன செஞ்சீங்க? சமையல் கோஸ் கூட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? பச்சை பருப்பு ஒரு நூறு கிராம் எடுத்து கழுவி ஊற போட்டிருக்கேன். பச்சை பருப்பு போட்டு கொஞ்சம் எண்ணெய் ஒரு சொட்டும், ஒரு கால் டீஸ்பூன் எண்ணெய், மஞ்சத்தூள், சீரகம் போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டுடலாம். மூடி சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டுருவோம். பச்சை பருப்பு சீக்கிரம் வெந்துடும். கூடவே ஒரே ஒரு சின்ன வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, தக்காளி, வெங்காயம் தக்காளி பச்சை மிளகா கட் பண்ணி போட்டு கொஞ்சம் வேக விட்டுடலாங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேகட்டும். மூடி போட்டு ஒரு பத்து பருப்பு நல்லா வெந்துருச்சுங்க. வெங்காயம் தக்காளி பருப்புலாம் ஒன்றா போட்டு வேக வச்சது பச்சை பருப்பு நல்லா இப்படி மலர்ந்த மாதிரி வந்துருச்சு. இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கோஸையும் போட்டுடலாம். இங்கே வந்து மீன் குழம்புக்கு வெங்காயம் தக்காளி ரெடி ஆகிட்டு இருக்குது. கோஸ் கூட்டுக்கு கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சம் உப்பு எல்லாம் போட்டு நல்லா கிளறி கொஞ்சம் தண்ணி ஊற்றி மூடி இருக்குங்க. பத்து நிமிஷம் வேகட்டும். சிம்மில் வச்சிடலாம். இந்த பக்கம் சாதம், இந்த பக்கம் மீன் குழம்பு. இந்த பக்கம் மீன் குழம்புங்க, அக்கரா மீன் குழம்பு. வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் போட்டு சின்ன வெங்காயம் கொஞ்சம் நல்லா உரித்து போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கி தாளித்து வதக்கியாச்சு. உப்பு மஞ்சத்தூள் மிளகாத்தூள் போட்டு கூட்டி வச்சுருக்கிற குழம்ப மீன் குழம்புல ஊற்றிடலாம். மீனை கோஸ் கூட்டு மீன் மீன் குழம்பு இன்றைக்கி எங்கள் வீட்டில் ரெசிபி. ஏற்கனவே மீன் குழம்பு ரெசிபி போட்டிருக்கேன், வேணுங்கிறவங்க அதில் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. கோஸ் கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கடுகு சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டு காஞ்ச மிளகா கருவேப்பிலை கிள்ளி போட்டு தாளிச்சுக்கலாம்.
அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான கோஸ் கூட்டு ரெடி. இது சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் சப்பாத்தி இது மாதிரி தொட்டு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. H R சமையல். Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த பக்கம் மீன் குழம்புக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. சங்கரா மீன் தான் வாங்கியிருக்கோம். மீன் போட்டுடலாம். ஏய் மணக்க மணக்க மீன் குழம்பு ரெடி. மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இரு அம்மா போடுறேன். மீன் குழம்பு கோஸ் கூட்டு ரெடி. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.